மாயாஜால மந்திரக்காரியும் சுட்டிப் பையனும் சிறுகதை. ரேயான் ரொம்பவே சுட்டித்தனம் நிறைந்த புத்திசாலியான பையன். அவன் நம்ம ஹாரி பாட்டர் போல படிச்சுட்டு ஒரு மாயாஜால ஸ்கூலில் இருந்தான். வளர வளர அவனது அறிவும் சாமர்த்தியமும் அதிகமாக ஆனது. அவனுக்கு அந்த ஸ்கூலில் ஹாட்ரிக் என்ற டீச்சரை ரொம்ப பிடிக்கும். ரேயான் வளர்ந்து அந்த ஸ்கூலோட கடைசி நாளில் தனக்கு பிடிச்ச சார் கிட்ட உங்களால தான் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் என்று கேட்டான். அவரோ என்கிட்ட படிக்கிற மாணவர்கள் கிட்ட இருந்து எதுவும் வாங்கிறதில்ல. உனக்கு அறிவை புகட்டத்தான் நான் இங்கே இருக்கேன் என்றார். ரேயான் விடாமல் நச்சரிக்கவே அவர் நம்ம ஸ்கூல்ல இருந்த ஒரு முக்கியமான மாயாஜாலங்கள் அடங்கிய புத்தகத்தை ஒரு சூனியக்காரி எடுத்துட்டு போயிட்டாள். அதை உன்னால் மட்டுமே மீட்டுத் தர முடியும். அதை பண்ணுவியா என்று கேட்க அவனும் சரி என்றான். அவர் ஒரு மலையை குறிப்பிட்டு சொல்லி அவள் மிகவும் தந்திரக்காரி. மாயாஜாலம் மட்டும் வைத்து அவளை தோற்கடிக்க முடியாது. நீ சிந்திச்சு செயல்படணும். ஒருவேளை உனக்கு எதுவும் தோன்றவில்லை என்றால் இந்த 3 பளிங்கு கற்களை வைத்துக்கொள். தேவைப்படும் போது அதை உபயோகப்படுத்து என்றார். அதை எடுத்துக்கொண்டு பல வாரங்கள் நடந்து சூனியக்காரி இருக்கும் மலையை நெருங்கினான். அவள் ஒரு மரத்திலால் ஆன வீட்டில் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டான். அவள் அருகில் ஒரு மேஜையில் பெரிய புத்தகம் ஒன்று போல் கண்டான். கண்டிப்பாக அதை தூக்கி கொண்டு ஓட முடியாது. யோசித்துக் கொண்டிருந்த அவனது கையில் இருந்த பளிங்கு கற்கள் மின்னின. உடனே ஒரு கல்லை எடுத்து புத்தகத்தின் மேல் வீசி அவன் பாக்கெட்டில் வைக்கும் அளவிற்கு அது சிறியதாக இருக்க வேண்டும் என்றான். புத்தகம் குறுகி சின்னதாக மாறியது. உடனே அவன் எடுத்துக்கொண்டு பாக்கெட்டில் வைத்தான். அருகில் இருந்த பூச்சாடியை கவனிக்காமல் இடறி விழுந்தான். அவ்வளவுதான். சூனியக்காரி விழித்தெழுந்தாள். அவனை தனது பெரிய கைகளால் பிடித்து ஆஹா உன்னை அப்படியே என் வாயில் போட்டு முழுங்கினால் ருசியாக இருக்கும் என்றாள். ச்ச அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். என் மேல் ஒரே வியர்வை நாற்றம். நான் பல நாட்கள் நடந்து இங்கு வந்து மாட்டிக்கொண்டேன். நீ என்னை குளிக்க வைத்த பிறகு உண் என்றான் ரேயான். அதுவும் சரிதான் என்ற சூனியக்காரி அவனை அருகில் இருந்த அருவிக்கு அழைத்துச் சென்றாள். இடுப்பில் ஒரு கயிறை கட்டி ஆற்றில் இறங்கினாள். சிறிது தூரம் சென்ற ரேயான் கயிறை ஒரு மரத்தில் இருக்க கட்டினான். இன்னொரு கூழாங்கல்லை எடுத்து அந்த மரத்தின் மீது வீசி என்னைப் போல பேசி பதில் சொல் என்று சொன்னான். கொஞ்ச நேரம் ஆகியும் ரேயான் வராததால் கயிற்றை இழுத்து பார்த்தாள் சூனியக்காரி. அது இறுக்கமாக இருந்தது. நீ அங்குதான் இருக்கிறாயா என்றாள். மரத்தின் மீது விழுந்த பளிங்குக்கல் ஆமான் என்று ரேயானின் குரலில் பதிலளித்தது. மீண்டும் நீண்ட நேரமாகி வராததால் நீ இருக்கிறாயா என்றாள் சூனியக்காரி. மரம் ஆமான் என்றது. இழுத்து பார்த்தாள் சூனியக்காரி. மரம் வேரோடு பிய்த்துக் கொண்டு ஓடியது. அதிர்ச்சியில் உறைந்த சூனியக்காரி வேகமாக ரேயானை பிடிப்பதற்காக பறந்தாள். புத்தகம் திருடு போனதை கூட மறந்த அவள் ஒரு பொடிப்பையன் தன்னை ஏமாற்றி விட்டானே என வெறிகொண்டு பறந்தாள். ஆனால் அவள் இருந்த இடம் இன்னும் அதிகமான மலைகள் அருவிகள் என நிறைய தடைகள் இருந்தது. இது எப்படி இங்கு வந்தது என யோசித்துக் கொண்டிருக்கும் போது ரேயான் பளிங்கு கல்லை வீசி நிறைய மலைகள் அருவிகள் வரட்டும் என சொல்லி அங்கிருந்து தப்பிச் சென்று ஹாட்ரிக் உடனடியாக ரேயானை மறைத்தார். கண்டிப்பாக அவனை தேடி அவள் வருவாள் என்று யோசித்தார். அவள் தேடி ஹாட்ரிக் இருக்கும் இடம் ஒரு மாளிகையை அடைந்தாள். அந்த பொடியனின் வாசனை இங்குதான் வருகிறது. அவன் இங்குதான் இருக்கிறான். எங்கே என்று தேட ஆரம்பித்தாள்.
அவள் இங்குதான் எங்கோ இருக்கிறான். கண்டிப்பாக எனக்கு அவன் வேண்டும் என்று கூறினாள் சூனியக்காரி. விடாத ஹேட்ரிக், முதலில் இதை சாப்பிடு என்று சப்பாத்தியை கொடுக்க அவள் சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் அமைதியானாள். இதை வைத்து அவளை திசை திருப்ப முயன்றார் ஹேட்ரிக். நீ பெரிய சூனியக்காரியா? உன்னால் வானை தொடும் அளவுக்கு உயரமாக முடியுமா என்றாள். அவள் ஆமா என்றாள். அப்படி என்றால் உன்னை சிறிய விதையாக மாற்ற முடியுமா என்றார் ஹேட்ரிக். கண்டிப்பாக ஏன் முடியாது என சற்றும் யோசிக்காமல் சிறிய விதையாக மாறினாள் சூனியக்காரி. கொஞ்சமும் தாமதிக்காத ஹேட்ரிக் அந்த விதையை மண்ணில் புதைத்தார். அது சட்டென வளர்ந்து ஒரு ஆரஞ்சு மரமாக மாறியது. சூனியக்காரியின் சக்திகள் அனைத்தும் ஆரஞ்சு மரத்தில் நிறைந்தன. சூனியக்காரியால் பழைய நிலைக்கு திரும்ப முடியவில்லை. ஹேட்ரிக் சாமர்த்தியமாக செயல்பட்டதால் ரேயான் மட்டுமல்லாமல் புத்தகமும் காமாற்றப்பட்டது. சூனியக்காரியால் ஆரஞ்சு பழத்தில் எனர்ஜி கொடுக்கும் அளவுக்கு சக்தியுள்ளது. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.